எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. கடல்லைங்க, கடலுக்குள்ள அந்த தண்ணியில் வந்து 20 அடி ஆழத்தில் உள்ளே வந்து ஒரு ரெண்டு பிள்ளைங்க வந்து டான்ஸ் ஆடியிருக்காங்க. அதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாங்க. உலக நடன தினத்தை முன்னிட்டு, உலக நடன தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக 11 வயசான ஆராதனாங்க, 11 வயசான ஆராதனா, 14 வயசான அஸ்வின் பாலா, இந்த ரெண்டு பேரும் ராமேஸ்வரம் பனந்தோப்பு கடற்கரையில் 20 அடி ஆழத்தில் கடலில் 20 அடி ஆழத்துக்குள்ள நடனம் ஆடி இருக்காங்க. இந்த ரெண்டு பேருங்க நீச்சலும் தெரியும், அதோட இந்த கடலுக்குள்ள ஆழ் கடலுக்குள்ள டான்ஸ் ஆடுறதுக்கு பயிற்சி பெற்றவங்க. இவங்க வந்துங்க அந்த மற்றவங்க இந்த கடலுக்குள்ளே போகிறவங்கெல்லாம் அந்த காதுக்கு மூக்குக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு அந்த சுவாசத்துக்காக டியூப்லாம் மாட்டிட்டு போவாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இவங்க மூச்சை தம் பிடிச்சே தான் ஆடணும். இவங்க வந்து ஒவ்வொரு பாடலுக்கும் ஏறத்தாழ 30-40 செகண்டு உள்ளே போய் டான்ஸ் ஆடி இருக்காங்க. அப்புறம் மேலே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மூச்சு வாங்கிட்டு அப்புறம் மறுபடியும் போய் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி வந்து மொத்தம் 5 பாடலுக்கு கடலுக்கு அடியில் தண்ணியிலேயே வந்து நடனம் ஆடி இருக்கிறாங்க. கடலுக்குள்ள நடனங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் இல்லைங்களா? கடலுக்குள்ள தண்ணீரை வந்து நடனம் ஆடுறதுங்கிறது நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு வித்தியாசமான அனுபவங்க. இந்த கடல் பற்றி, கடல் பாதுகாப்பு பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இந்த நடன நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்ட்டு இந்த ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. சரிங்க, இந்த வித்தியாசமான இந்த நடன நிகழ்ச்சியை நடத்தின இந்த ரெண்டு பேர்த்தையும் நம்மளும் வந்து பாராட்டுவோம். இன்னும் நல்லா இந்த துறையில் வந்து வளரணுங்க. நன்றி.